அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி என்ற வாசகத்துடன் தமிழகத்தில் நீண்ட நாள் சினிமா துறையில் இயக்குனராக பணிபுரிந்த ராஜ்குமாரன் அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகை தேவயானி அவர்களின் கணவர் தாங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான அரசியல் புரிதல் இருக்கிறது. அந்த அரசியல் புரிதல் கூட விஜய் அவர்களுக்கு இல்லை. அவர் பாரு, அவர் எப்படியெல்லாம் இந்த அரசியலை புற்று புட்டு வைக்கிறார், அரசியலில் ஏமாற்றுக்காரர் எப்படி இருப்பார்கள் என்று தெளிவாக கூறுகிறார். நீங்களே பாருங்க இந்த வீடியோவை.
மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு தான் நான் இதுக்கு போகிறேன்னு சொன்னால் நான் அதை ஒத்துக்க மாட்டேன். ஒரு இரநூறு கோடி சம்பளம் வாங்க ஒரு அளவுக்கு இருக்கிற நீங்கள் அதை வச்சுட்டு மக்களுக்கு எவ்வளவோ நல்லது பண்ணலாம். ஒரு அரசாங்கத்தால் முடியாத கூட நீங்கள் செய்யலாம். அவருக்கு வந்து அரசாங்கத்தையே ஆளணும் இல்லை அரசாங்கத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இந்த சினிமாவை மட்டும் ஆண்டா பார்த்தா சினிமாவை நிச்சயமாக அவர் ஆள்கிறார், நாட்டையும் ஆளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. நல்லது செய்கிறதுனா நம்ம நம்மகிட்ட பணம் இருந்தால் நம்ம எவ்வளவோ நல்லது செய்யலாம். அதை மூ வருஷம் ரெண்டு படம் நடிச்சுட்டு நானூறு கோடியில் நூறு கோடி வச்சுட்டு முந்நூறு கோடியை மக்களுக்கு நம்ம செய்யலாம். கவர்மெண்டால் கூட செய்ய முடியாது வருஷத்தில் அவ்வளோ நல்லது. ஆக அதுதான்,
அது அரசியல்ங்கிறது மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கான வாய்ப்பு.
அதெல்லாம் கிடையாது. அப்படி சொன்னால் அது தவறு. அரசியலுக்கு வந்துட்டால் நீ அதை சமாளிக்கவே உங்களுக்கு நேரம் பத்தாது. நீங்கள் எங்கே நல்லது செய்வீர்கள்? உங்களை என்ன சும்மாவே விடுவாங்க அரசியலில்? நல்லது செய்யணும்னா நம்ம இப்போ நான் இருக்கிற இடத்துல உட்காந்துட்டு என்னால் முடிஞ்சதை நல்லது செய்யலாம். உங்களால் அதிகமாக முடியும், நீங்கள் வந்து அதை செய்யலாம். அதை எண்ணமல்ல சினிமாவை ஆள்.
தமிழக சினிமா இவரை போன்ற போன்றவர்களை வந்து புறக்கணிக்குது. பாருங்க, எவ்வளவு ஒரு சித்தாந்தவாதி, எவ்வளவு ஒரு சிந்தனைவாதி பார்த்தீங்களா? எவ்வளவு ஒரு அழகா தெளிவா சொல்றாரு பாருங்க. இருநூறு கோடி சம்பளத்தை நான் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய். ஏன்னா பதவி ஆசை, பதவி பேய், பதவி பதவி எப்படியாவது நம் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் என்று ஒரு இடத்தை பிடித்து விட வேண்டும், கெஜெட்டில் எப்படியாவது நம்ம பேர் வந்துவிட வேண்டும் என்று விஜய் அவர்கள் விரும்புகிறார். இதுதான் உண்மையும் கூட. இதுவரையில் எதற்குமே வாய் திறக்காத விஜய் அவர்கள் இப்போது பத்து வயசு குழந்தைகளையும் பதினாறு வயசு குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு நான் உங்களுக்காக நல்லது செய்வேன் நல்லது செய்வேன் என்று சொல்றார். ஆனா இவர் வருமான வரியவே வந்து பாத்தீங்கன்னா ஒழுங்கா கட்ட மாட்டிருக்காரு. நீ எங்கிருந்து மக்களுக்கு நல்லது செய்வீங்க?